நம்ம Josephine Shakeela கிச்சனில் நீங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை நான் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். காலைல ஏஞ்சி என்னோடய வேலைகள்லாம் முடிச்சு சாணி தெளித்து கோலம்லாம் போட்டு தம்பிக்கு பழுதுந்துச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டான். அதோடு வந்து மீன் குழம்புலேயே வந்து அவனுக்கு ஒரு முட்டை அவிச்சு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதோடு வந்து நூக்கல் துவையல் செய்யலான்னு சொல்லிட்டு தேவைக்கேற்ப காஞ்ச மிளகா, சீரகம், புளி, புளியெல்லாம் போட்டு உப்புலாம் போட்டு வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதோடு ரெண்டு கட் பண்ணி வச்ச நூக்கலை சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம வதக்கிறதெல்லாம் வந்து அந்த நூக்கலுடைய டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நூக்கல் சாப்பிடாத குழந்தைங்களும் நூக்கல் பிடிக்காதுன்றவங்களும் இதுமாரி செய்து இட்லி தோசை சாப்பாடில் வச்சு சாப்பிட்றவும் ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காய்கறிகளை வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி செய்து கொடுத்தா நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். அதோடு நல்லா அரைச்சி நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு வந்து மிக்ஸி ஜாரில் பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம சுட சாதம், இட்லி, தோசை கூட சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் இந்த பொங்கல் திருநாளில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று இருக்க வேண்டும் என்றும் இறைவனுடன் வேண்டிக் கொள்கிறேன். அதோட காஞ்ச மிளகாவும் வதக்கி வதக்கி வச்ச வறுத்து வச்சாச்சு. அதை எடுத்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பரான அருமையான நூக்கல் துவையல் செய்தாச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரும் செய்து சாப்பிட்டோம். இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த சேரீ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க சோறு, அதோட நூக்கல் துவையல் வச்சு சாப்பிட்றப்போ வேறு லெவலாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.